பழனி கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டதில் ஐந்து புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் பக்தர்கள் செலுத்திய காணிக்கையால் நிரம்பியது. இதையடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்பட்டது. உண்டியல் எண்ணிக்கை முடிவில் பக்தர்களின் காணிக்கை வரவு மொத்தம் ஐந்து கோடியே ஐம்பது லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்திலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்க காசு போன்றவையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கிராமும் வெள்ளி முப்பத்தி ஒன்றாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சி நோட்டுகளும் ஆயிரத்தி இருநூற்றி ஏழும் கிடைத்தன. உண்டியல் திறப்பு பணி இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு தினங்கள் நடைபெற்றது. இந்த உண்டியல் திறப்பில் திருக்கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் சுப்பிரமணி, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி, திருப்பூர் துணை ஆணையர் சரிபார்ப்பு அலுவலர் ஹர்ஷினி மற்றும் திண்டுக்கல் உதவி ஆணையர் லட்சுமி மாலா, பழனி சரக ஆய்வர் சுவாமிநாதன், திருக்கோவில் மேலாளர் முத்துராமலிங்கம், கண்காணிப்பாளர் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.